அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு துக்க செய்தி படிக்கிறேன், கேளுங்கள். நேபாளத்தில் விமான விபத்து, 18 பேர் பலி. நேபாளத்தில் 19 பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 18 பேர் உயிரிழந்தனர். விமானி உயிர் தப்பினார். காட்மாண்டுவில் உள்ள திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் இன்று காலை 19 பேருடன் பயணித்த தனியார் விமான நிலையத்திற்கு சொந்தமான சௌரியா ஏர்லைன்ஸின் விமானம் இன்று காலை 11:11 மணியளவில் புறப்பட்டது. இந்த விமானத்தில் விமானி உள்பட குறைந்தது 19 பேர் பயணித்தனர். விமானம் ஓடுதளத்தில் வேகமாக மேலே எழுப்ப முயன்றபோது திடீரென சறுக்கி விமான நிலையத்தை ஒட்டியுள்ள காலி இடத்தில் விமானம் விழுந்து நொறுங்கியது. விமானம் முழுவதும் தீப்பற்றி எரியத் தொடங்கியது. விமானம் முழுவதும் தீயில் கருகிய நிலையில் கரும்புகை ஏற்பட்டது. இந்த விபத்தில் 18 பேரின் உடல்கள் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. விமானத்தின் விமானி மனிஷ் ஷக்யா, வயது 37, படுகாயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. விமானத்தில் இறந்தவர்கள் துணை விமானி எஸ் கடுவால், நேபாள பெண் மற்றும் யமன் நாட்டவர் உள்பட சௌரியா ஏர்லைன்ஸின் 17 ஊழியர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். விமானத்தில் ஏற்பட்ட தீ அணைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. விபத்து நடைபெற்ற இடத்தில் போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பௌக்காரா என்ற ரிச்சர்ட் நகருக்கு புறப்பட்ட போது விமானம் விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. விபத்தை தொடர்ந்து விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேபாளத்தில் ஓடுபாதையில் வெடித்து சிதறிய விமானத்தின் பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.